வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர், கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் தேசாந்திரி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் ஐயா எஸ் ராமகிருஷ்ணன் அவங்க. இந்த புத்தகம் 256 பக்கங்களை கொண்டது. இந்த புத்தகங்கள் எப்படி எழுதியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஆர் அவர்கள் ஆனந்த விகடனில் தொடராக வெளிவந்த கட்டுரைகள், அவர் வந்து கட்டுரையாக எழுதுனதை இந்த புத்தகமாக எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் தேசாந்திரி அப்படின்னா பொருள் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர் சுற்றுவது, பயணம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு இதுதான். இந்த புத்தகம் எழுதுனதுக்கப்புறம் அவர் தேசாந்திரி பதிப்பகம்னு ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க. இது 41 தலைப்புகளில் கட்டுரையாக எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படின்னா, ஒரு பயணம் பண்ணுறதின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்கு இல்லையா, நேரடியாக களத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, அதையே கட்டுரையாக எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம ஏறக்குறைய 41 தலைப்பில் அவங்க அந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்கன்னா, இந்தியா முழுவதும் பயணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த புத்தகம் பேசுது. அப்படி பயணம் பண்ணக்கூடிய போது அவர் சந்திக்கக்கூடிய மக்கள், ஒவ்வொரு இடத்துல சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள், உதாரணமாக இப்போ ரயில்வே ஸ்டேஷன்னா அந்த மாதிரி சில இடங்களில் தண்ணி இல்லாத இடங்களுக்கு போயிருக்கிறாரு, அங்கே பெண்கள் தண்ணி எடுக்கிறது, அப்படி சந்திக்கக்கூடிய அந்த மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இதுகளை பற்றி அந்த பயணம் பண்ணும்போது நேரடியாக நம்ம சந்தித்து கிடைக்கக்கூடிய அனுபவம் தான் இந்த புத்தகம் தேசாந்திரி அப்படிங்கிற இந்த புத்தகம். ரொம்ப நம்மளாம் எங்கேயும் வெளியில் பெருசாக போகலை, இருந்தால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது அங்கே நம்ம அந்த இடத்துக்கே போன மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கிது. அந்த வகையில் இந்த புத்தகத்தை நம்ம வாங்கி வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் வாசிக்கணும். இந்த புத்தகம் என்ன பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலக நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ண முடியாத சூழல் இருந்தால் கூட இங்கே இருக்கக்கூடிய முழுமையாக நம்ம தமிழ்நாடு மாவட்டங்களில் நம்ம சுற்றி பார்க்கணும். நமக்கு தெரிஞ்ச இடங்க, நம்ம விருப்பப்படுற இடங்களுக்கு நம்ம போய் சுற்றி பார்க்கணும். அப்போ அதையும் நம்மளால் முடிஞ்சிருச்சு, இல்லை அதையும் நம்ம அந்த சுற்றி பார்த்துட்டோம், அதை அந்த பயணத்தை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா, முடிச்சு இந்தியாவுக்குள்ள உள்ள மாநிலங்களில் நமக்கு விருப்பமான இடங்களில் போய் பார்க்கணும். அந்த பயணத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்களை நம்ம பெறணும் அப்படின்னாக்க, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு நம்ம போய் பயணம் பண்ணி பார்க்கணுங்கிறதான் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு.
நல்லா இருக்குது. 41 தலைப்புலையும் சின்ன சின்ன இதாக சொல்லியிருக்காங்க. அது படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான அனுபவம் கிடைக்கும். எப்படி அவர் பயணம் பண்ணி ஒரு அனுபவத்தை நமக்கு இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்களோ, நம்ம இந்த புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு ஒரு புதுவிதமான அனுபவம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.